ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு டைரக்டா வந்து ட்ரம்ப்புக்கே வந்து வந்து அச்சுறுத்தலான இரண்டு விஷயங்கள் இப்போது நடந்திருக்குது. மீண்டும் மீண்டும் வந்து அமெரிக்கா அவங்க திட்டமிட்ட எந்த விஷயத்தையுமே திட்டமிட்டபடி செய்ய முடியாம திணறிக் கொண்டிருக்காங்க. என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து ஈரானும் மறுபக்கம் வந்து காசால இருந்து போராளிகளும் செய்திருக்காங்க. அதுல வந்து ஈரான் வந்து வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ட்ரம்ப்பும் நெத்தன்யாகும் நேருக்கு நேர் வந்து சந்திச்சு பேச போறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தா அடுத்து இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தை பத்தி பேசி அதற்கான முடிவை எடுக்க போறாங்க. ஆனா கிட்டத்தட்ட வந்து இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்து அமலுக்கு வரும். ஏன்னா வந்து அவங்களுடைய தூதரெல்லாம் அனுப்பி விட்டுட்டு கத்தார்ல எல்லாம் பேசிட்டு இருக்கிறதுனால ட்ரம்ப் மூலமாக இந்த இரண்டாம் கட்ட போர் நிறுத்தமும் வரும் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலைகள் போய் கொண்டிருக்குது. இந்த நிலைமையில தான் இந்த சந்திப்பு வந்து நெத்தன்யாவுக்கும் ட்ரம்ப்புக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாத்துக்கு மத்தியில தான் ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, அங்க காசால இருக்கக்கூடிய எல்லா மக்களையுமே நாடு கடத்துறதுக்காக ஒரு திட்டம் போட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பத்து வருஷம் ஆகும் காசாவை ரெடி பண்றதுக்கு. இடிஞ்சு போன கட்டிடங்கள்லாம் என்ன பண்றது, எல்லாம் இடிஞ்சு இடிஞ்சு அங்கங்க விழுந்திருக்கா, அத்தனையுமே நம்ம வந்து எடுக்கணும். அத்தனையும் எடுக்கிறதுக்கே எத்தனை வருஷம் ஆகணும், பத்து வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பக்கம் எஜிப்ட்லேயும் இன்னொரு பக்கம் ஜோர்டான்லையும் நான் பேசி விடுறேன், நீங்கள் போய் அங்கே தங்கிருங்க, அது வரையும் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், காசாவே நாங்கள் என்ன பண்ண போகிறோம், மீள கட்டமைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை ஏற்கனவே வந்து எஜிப்டு, ஜோர்டானு, அதுக்கப்புறம் காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் எல்லாருமே வந்து மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே இப்போ வந்து பார்க்கும்போது கத்தாரு, சவுதி அரேபியா, இன்னும் வந்து அந்த முஸ்லீம் மாநாடுகள்லாம் சேர்ந்து இப்போ நேற்று வந்து ரொம்ப ஒரு கடுமையான கண்டனம் கூட வந்து அவங்க தரப்புல இருந்தும் தெரிவித்தாங்க. அந்த கண்டனம் எதுவும் செய்யாட்டினாலும் கூட கண்டனம் வந்து இப்போ தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குது. இப்படி நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் இப்போ காசால இருக்கக்கூடிய போராளிகள் ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது ஐநாக்கே வந்து ரொம்ப ஷாக்காக இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐநா முதலே வந்து கால்குலேட்லாம் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த குப்பைகளை எடுக்கிறதுக்கு பதினாறு வருஷம் ஆகும் அப்படின்ட்டாங்க. அந்த குப்பைகளை எல்லாம் எடுத்தால் மட்டும்தான் அதுக்கப்புறம் அங்கே வீடெல்லாம் கட்ட முடியும், அதனால பதினாறு வருஷம் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அதே வந்து அமெரிக்கா என்ன சொல்லிச்சுன்னா பத்து வருஷம் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து போராளிகள் சொல்றாங்க, நாங்கள் எஜிப்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் நிறுவனத்திடம் வந்து பேசிட்டோம், அவங்க அவங்களுடைய சொந்த செலவுல என்ன பண்றாங்கன்னா காசால இருக்கக்கூடிய அத்தனை குப்பைகளையும் எடுத்துட்டு போவாங்க. எடுத்துட்டு போய் அந்த குப்பைகள் மூலமாக அவர்களால் ஒரு சில லாபத்தை வந்து ஈட்டிக்கொள்ள முடியும். அதனால வந்து அது வெறும் குப்பைகளோ கழிவுகளோ மட்டும் கிடையாது, அதுலேயும் லாபம் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் இருக்கு. அதனால அவங்க எங்கள்கிட்ட இருந்து அதை எடுத்துட்டு போறதை ஃப்ரீயா எடுத்துட்டு போவாங்க. நாங்கள் வந்து எந்த காசும் அவங்கள்ட்ட இருந்து வாங்க மாட்டோம். அதுக்கு பதிலாக அவங்க அதுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணி தான் அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை எடுத்துகிட்டு போகிறதுனா வந்து அங்கிருந்து காசாலிருந்து அத்தனை குப்பைகளையும் கொண்டு போய் எஜிப்டுக்கு கொண்டு போகணும் அப்படின்னாவே அதுக்கு ஒரு செலவாகும், அதை அவங்க பார்த்துப்பாங்க. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை ப்ராசஸ் பண்ணி அது மூலமாக வரக்கூடிய வருமானத்தை அவங்க எடுத்துப்பாங்க. இதை நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இப்போ பேசிட்டோம். அதற்கு எத்தனை நாள் ஆகும்னு கேட்டால் சரியா ஒரு வருஷத்துக்குள்ள எல்லா குப்பைகளுமே காசாலேருந்து அகற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. அதனால ட்ரம்ப் சொல்லக்கூடிய இந்த பத்து வருட பிளானுக்கே வந்து அவசியம் இல்லை. ட்ரம்ப் வந்து என்ன சொல்றாரு, பத்து வருஷம் நீங்கள் எல்லாரும் வெளியேறுங்க, நாங்கள் குப்பைகளெல்லாம் அகற்றுறோம், அப்போதான் வந்து அகற்றவே முடியும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் ஒரு வருஷத்தில் அதை நாங்கள் செஞ்சுக்க முடியும், அதுவும் அமெரிக்காவுடைய தயவே இல்லாமல் செஞ்சுக்க முடியும். ஏன்னா போர் ஆரம்பிச்சதுலேருந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, காசாலிருந்து எங்களுடைய இடத்தெல்லாம் அழிச்சவங்க தான் மறுபடியும் மீண்டு அதை வந்து கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தான் செய்யணும், அமெரிக்கா தான் செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. போர் நிறுத்த பேச்சுவார்த்தை போகும்போதே போர் நிறுத்தப்படணும், அதுக்கப்புறம் எங்களுடைய கட்டிடங்களை அழிஞ்சதை நீங்கள் கட்டி கொடுக்கணும் அப்படிம்பாங்க. இவங்க வந்து கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியே போக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு தேவையில்லை, அவங்க என்ன பண்ணிப்பாங்க, எஜிப்டில் இருக்கக்கூடிய அந்த பிரைவேட் நிறுவனம் அவங்களே வந்து அந்த குப்பைகளை வந்து எடுத்துகிட்டு போவாங்க அவங்களுடைய செலவில். அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணிப்பாங்க, அவங்க காசாக மாற்றிப்பாங்க. எங்களுக்கு என்ன லாபம்னா, எங்களுடைய குப்பைகள்லாம் இங்கிருந்து போச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு லாபம். அவர்களுக்கு வந்து பார்த்தா அந்த குப்பைகளில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு அவங்க வந்து என்ன பண்ணிப்பாங்க, சம்பாதிச்சு கொள்வாங்க. அதனால எங்களுடைய வேலை முடிஞ்சு இதே காசாவை ஒரே வருஷத்துக்குள்ள எங்களால் என்ன பண்ண முடியும், சுத்தம் செய்ய முடியும், ட்ரம்ப்புடைய திட்டமெல்லாம் பலிக்காதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் இனி இதை பற்றி நீங்கள் பேசாதீங்க, உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு சொல்யூஷனை கேட்டால் மட்டும்தானே நீங்கள் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, இனி எங்களுக்கு உங்கள் தயவே தேவையில்லை, காசாவை என்ன பண்ணும் அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இனி ட்ரம்ப் வந்து நாங்கள் சுத்தம் பண்ணுறோம், அதனால வந்து மக்கள் வெளியே போங்கன்னு இனி சொல்ல முடியாது. ஏன்னா அதற்கான வேலையை அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து எக்காரணத்து கொண்டும் மற்ற எந்த விஷயத்தையும் சொல்லி அனுப்ப முடியல ஒரு வருஷமா. அதனால தான் இப்போ இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இனி இந்த விஷயத்தையுமே வந்து ட்ரம்ப் சொல்ல முடியாத ஒரு நிலைமை வந்திருக்குது. இது வந்து காசாலேருந்து வந்து ட்ரம்ப்புக்கு வச்சிருக்க ஒரு செக்காக இருக்குது. அதே நேரத்தில் ஈரான் ஈரான் இன்னைக்கு ஒரு வீடியோ விட்டுருக்காங்க. கடந்த வாரம் ஒன்று விட்டுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தா இது மூணாவது வீடியோ. இந்த வீடியோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அமெரிக்கா ரகசியமாக நிறைய திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து எங்களை வந்து இஸ்ரேலை அட்டாக் பண்ணோம் அப்படின்னா இஸ்ரேலுக்கு அந்த அளவுக்குலாம் ஸ்ட்ரென்த் இல்லை, இஸ்ரேல் தனியாக வரவே மாட்டான். அப்படி வரானாவே வெறும் அமெரிக்காவுக்காக தான் வரான், அமெரிக்காவை கூட்டிகிட்டு தான் வருவான். அதனால அமெரிக்காவோடு தான் நாங்கள் சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கோம். எப்படின்னா எந்த நேரத்தில் நீங்கள் எங்களை அடிக்கிறீங்களோ அந்த நேரத்துலேருந்து முழு நீள போரை நாங்கள் வந்து அறிவிக்க போகிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அமெரிக்காவுக்கு ஈரான் வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து யாரோடனா அமெரிக்காவோடவே வந்து நாங்கள் போர் செய்யறதுக்கு தயார், நாங்கள் வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பங்கர் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பங்கர் ஃபுல்லாகவே பார்த்தா எல்லாமே கைடட் குரூசைல் மிசைலாக இருக்குது. மூவாயிரத்தி ஐநூறு கைடட் குரூசைல் மிசைல் வந்து ஆயிரம் கிலோமீட்டருக்கு அதிகமாக வந்து ஆயிரத்துலேருந்து ஒரு ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வரையும் தொலை தூரம் போய் தாக்கக்கூடிய, அதுவும் கப்பல்களை, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்களை அழிக்கக்கூடிய கைடட் மிசைல் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அமெரிக்காவுடைய கப்பல் தான் வந்து போர்க்கப்பல் தான் உலகத்திலே வச்சு நம்பர் ஒன் கப்பலாக இருக்குது. அதை யாராலையுமே அழிக்க முடியாது. ஏன்னா அதில் வந்து எல்லா சௌரியமே இருக்குது. அது அப்படிதான் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தான் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த போர்க்கப்பலை கொண்டு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்திட்டாவே போதும், எல்லாரும் பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எஜிப்டில் கொண்டு போய் நிறுத்துறது. அதுக்கப்புறம் வந்து ஏமனில் இருக்கிறவங்களை பயப்படுத்துறதுக்காக கொண்டு போய் சவுதியில் நிறுத்துறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து அதை அழிக்கக்கூடிய, முழுசாக அழிக்கக்கூடிய ஆயுதத்தை இன்னைக்கு நாங்கள் லான்ச் பண்றோம்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்ணி இறங்குனாங்க அப்படின்னா அவர்களுடைய போர்க்கப்பலை இல்லாமலாம் அவங்க இறங்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அமெரிக்கா வந்து இஸ்ரேலை வந்து ஈரானை அடிக்க சொல்லும் போதே என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே கொண்டு போய் ஈரானை கண்காணிக்கிறதுக்காக போர்க்கப்பலை நிறுத்திடுவாங்க. அப்படிதான் ரொம்ப நாளாக ஈரானை வந்து கண்காணிச்சுட்டு அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் நின்றுட்டு இருக்குது அங்கே இருக்கக்கூடிய போர்ட்டுகள் எல்லாம். அப்படி நீங்கள் வந்து கண்காணித்து அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டா நாங்கள் வந்து உங்களுடைய கப்பலை அழிக்கிறதுக்காகவே ஸ்பெஷலாக இதை வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ ஃபுல்லாக காமிச்சு ஒவ்வொரு ஏவுகணையுடைய ஸ்பெஷாலிட்டியும் சொல்லி வெளியிட்டிருக்காங்க. இது அவர்களுக்கே ஒரு அதிசயம் தான். எப்படி வந்து ஈரான்கிட்ட வந்து அணு ஆயுதம் இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கோ இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும், அதே மாதிரி தங்களுடைய போர்க்கப்பலை முழுசா தகர்க்கக்கூடிய ஆயுதமும் இப்போது வெளிவந்திருக்கு. இதுவரையும் ஏமன் பயன்படுத்தினதெல்லாம் வந்து பார்த்தா முழுசா வந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை அழிக்கக்கூடிய ஆயுதங்கள் கிடையாது. ஏன்னா அப்படி இருந்திருந்தா இந்நேரம் அழிக்கப்பட்டிருக்கும். அப்படி முழுசா அழிக்கல, ஒரு சில பகுதிகளை தான் வந்து நிறைய தாக்கிட்டு இருந்தாங்க. அந்த ரிப்பேரே இவங்க தாங்க முடியாம என்ன பண்ணாங்க, ரிப்பேர் பண்றதுக்காக வந்து திரும்ப திரும்ப கொண்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எல்லாத்தையும் மிஞ்சக்கூடிய ஆயுதத்தை இன்னைக்கு ஈரான் வெளியிட்டு அமெரிக்காவுக்கு வந்து நாங்கள் நேரடி யுத்தத்துக்கு தயாரா இருக்கோம், நீங்க மட்டும் அடிச்சுட்டா நாங்கள் நேரடியாக தான் சண்டை போடுவோம் அப்படிங்கிறதை இன்னைக்கு மிரட்டலான அறிவிப்போடு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா அமெரிக்காவுடைய இடம் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே போகுது. முதல்ல அவங்க மட்டும்தான் ஆயுதத்தில சிறந்தவங்களா இருந்தாங்க. ஆனா இப்போது வந்து இவர்கள் போய் ஒவ்வொரு இடத்துலையும் மோதுறதுனால மற்றவங்களும் என்ன ஆயிட்டாங்கன்னா வலியவர்களாக ஆயிட்டு வராங்க. எங்களுடைய கப்பலை அடிக்கிறதுக்கெல்லாம் இப்படி ஒரு மிசைலே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி ஒரு கப்பலை அழிக்கக்கூடிய மிசைலை வந்து ஏமன் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் வந்து அமெரிக்காவை முந்தக்கூடியவர்கள் டெக்னாலஜிலே இல்லைன்னு நினைச்சாங்க. இன்னைக்கு அவர்களையெல்லாம் முந்தக்கூடிய அளவுக்கு சைனா வந்து டெக்னாலஜியை கண்டுபிடிச்சு அமெரிக்காவை பீட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கும் போது என்ன ஆகும்னா அமெரிக்காவுக்கு இருந்த அந்த பொசிஷன் வந்து என்ன ஆயிரும்னா குறைஞ்சு போயிடும். இப்போ அவர்களுக்கு இருந்த அந்த போர்க்கப்பலுக்கு ஆன மரியாதை அப்படிங்கிறது அது குறைந்து கொண்டே வரும். ஏன்னா அதை அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் இருக்குன்னா அது ஒன்றும் ஸ்பெஷலான கப்பல்லாம் கிடையாது, அதுவும் அழியக்கூடியதான் அப்படிங்கக்கூடிய நிலைமையை இப்போது அது எட்டி இருக்கு. அதே மாதிரி தான் அமெரிக்காவுடைய பாதுகாப்பு, இராணுவம்னு சொல்லி எல்லாமே இந்த காசா போருக்கு பின்னாடி குறைஞ்சிக்கிட்டே வருது. அதையெல்லாம் தடுக்க முடியாம தான் ட்ரம்ப் வந்து தடுமாறி கொண்டிருக்காரு. அதுலேயும் ஈரானை அடிக்கணும் அப்படிங்கிறது ட்ரம்ப்புக்கே ஆன தேவையா இருந்துட்டு இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஈரான் தான் வந்து ட்ரம்ப்புடைய உயிருக்கு வந்து பாதகம் விளைவிக்கக்கூடியவராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருப்பாரு. ஆனா இந்த தடவை வந்து அப்படி கூட வந்து எந்த ஒரு மூவும் பண்ண முடியாத ஒரு விஷயமாக இப்ப ஈரான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா காசால வந்து போர் நின்றுருக்குது. இந்த நேரத்துல வந்து ஈரானை தாக்கி ஈரான் கூட வந்து சண்டைய ஆரம்பிப்பாங்க ட்ரம்ப்னு சொல்லப்பட்ட நேரத்துல தான் தொடர்ந்து அமெரிக்கால பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, பத்தாவதுக்கு வந்து நிறைய பொருளாதார நஷ்டம். இந்த நிலைமையில வந்து இப்ப எதை ஆரம்பிச்சோம்னா இன்னும் பிரச்சனை, அவங்கள்ட்ட இந்த அளவுக்குலாம் சக்தி வாய்ந்த ஆயுதம் இருக்கான்னு சொல்லிட்டு அமெரிக்காவே வந்து பிரமிச்சுதான் இருக்குது. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.